ஓசூரில் உள்ள மலர் சந்தைகளில் சிவராத்திரியையொட்டி மல்லிகை, முல்லை உள்ளிட்ட பூக்களின் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. கடந்த ஒரு வார காலமாக பூக்களுக்கு உரிய விலை கிடைக்காத நிலையில் தற்போது காணப்படும் விலை உயர்வு விவசாயிகளை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
எப்போதும் இல்லாத விட இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னு கேட்டால் நாளைக்கு மகா சிவராத்திரிங்கிறதுனால ரேட் அதிகமாக இருக்குது. இது இந்தமாரி விசேஷ காலங்களில் மட்டும் ரேட் அதிகமாக இருக்கிறதுனால சந்தோஷமாக இருக்குது. ஆனால் மற்ற காலங்கள்லையும் கொஞ்சம் பூ அதிக விலை வந்து அதிகம் கிடைச்சுன்னா எங்களுக்கும் நல்லா இருக்கும். என்னை போல் விவசாயிகளுக்கும் சிறப்பாக இருக்கும்.
வட மாநிலங்களிலிருந்து போத்தனூர், இருகூர் ஆகிய தொடர்வண்டி நிலையங்கள் வழியாக கேரளாவுக்கு இயக்கப்படும் 6 தொடர்வண்டிகளை கோவை வழியாக இயக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனை வலியுறுத்தி பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்கள் மாட்டு வண்டிகளில் ஊர்வலமாகச் சென்று தொடர்வண்டி நிலையத்தில் மனு அளித்தனர்.
கோவையில் ஏற்கனவே வட மாநிலங்களிலிருந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற 6 ரயில்களை கோவைக்குள் வராமல் இருகூர் போத்தனூர் வழியாக இயக்கப்படுவதாக அறிவித்திருக்கின்றார்கள். அந்த திட்டத்தை கைவிட வேண்டும். பொள்ளாச்சி வழியாக எந்த ரயிலும் இயக்கப்படுவதில்லை. மீண்டும் தென் மாவட்டங்களுக்கு இரவு நேர ரயில்களை பொள்ளாச்சி வழியாக இயக்க வேண்டும்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே தொட்டப்ப நாயக்கனூர் கிராமத்தில் வசித்து வந்த லோகேஸ்வரன் என்பவர் வேலைக்கு சென்றபோது அவர் சக தொழிலாளியால் கல்லால் தாக்கி கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக 16 வயது சிறுவனை காவல்துறையினர் கைது செய்தனர். ஆனால் இதனை ஏற்க மறுத்த உறவினர்கள் உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க வலியுறுத்தி அரசு மருத்துவமனை முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பொலிவுறு நகரங்களுக்கு இடையிலான திடக்கழிவு மேலாண்மை பணிகளை திறம்பட செய்வது குறித்த தேசிய அளவிலான போட்டியில் தஞ்சை மாநகராட்சி வெற்றி பெற்றது. இதையடுத்து அந்த மாநகராட்சிக்கு 135 கோடி ரூபாயில் ஒருங்கிணைந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்த நடுவண் அரசு அனுமதி அளித்துள்ளது. இதன் மூலம் 2026ஆம் ஆண்டுக்குள் தஞ்சை நகரம் பசுமை தஞ்சையாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வாணியம்பாடி நகர்மன்ற கூட்டம் அதன் தலைவர் உமா சிவாஜி கணேசன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்துக்கு பரிதா பானு என்ற நகர்மன்ற உறுப்பினர் பாய் தலையணையுடன் வந்ததால் பரபரப்பு நிலவியது. தங்களது பகுதியில் கழிவுநீர் கால்வாய், உருது பள்ளிக்கு கழிப்பிடம் அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கைக்கு நகராட்சி நிர்வாகம் செவிசாய்க்கவில்லை என்பதை உணர்த்தவே நூதன போராட்டத்தில் ஈடுபட்டதாக பரிதா பானு கூறினார்.